அலமது இல்லா வசலாத் வஸ்லாம் அலா ரசூல் இல்லா அலஹி வாலா அலிஹி வஸ்ஹாபி ஒமன் அம்மாபாய் அன்புள்ள சகோதரர்களை இந்த ரம்மான் மாசத்துடைய சிறப்புகளில் இன்னொரு ஹதீஸை பாருங்கள் சுனுன் சுனன் இபின் மாஜாவில் வரக்கூடிய ஹதீஸ் தலா இபின்னு ஒபைது இல்லா ரவியல்லவர்கள் அறிவிக்கிறார்கள் ரசூல் நாயி சல்லா அலையாமருடைய காலத்தில் இரண்டு பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அவங்க ரெண்டு பேரும் அமல் ரெண்டு பேரில் ஒருவர் ரெண்டு பேரும் அமல் செய்கிறவங்க அமலில் ஆர்வம் உள்ளவர்கள் அந்த ரெண்டு பேரில் ஒருவர் மிக அதிகமாக அமல் செய்யக்கூடியவர் ஆர்வம் உள்ளவர் அந்த ஆர்வமுள்ள அந்த நபித்தோழர் ஜெஹாதிலும் கலந்து அதிலே ஷஹீதாகி விடுகிறார்கள் ஜஹாதிலையும் கலந்து அதில் சகிதாகி விடுறாங்க அந்த அந்த மற்ற சகோதரர் அவருக்கு பிறகு ஒரு வருடம் கழித்து மரணிக்கிறார்கள் தலா இன் உபைதில்லா ரதி அல்லாஹு தாலானவர்கள் ஒருநாள் கனவில அந்த இரண்டு சஹாபியையும் பார்க்குறாங்க இவங்க மூன்று பேரும் சுவர்க்கத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கிறார்கள் எங்க சுவர்க்கத்துடைய வாசல் அல்ல எனக்கும் உங்களுக்கும் அந்த சுவர்க்கத்தில் சொல்லக்கூடிய வாய்ப்பை தந்துள்ளுவானாக சுவர்க்கத்தில் இருந்து ஒருவர் வருகிறார் சுவர்க்கத்தின் வாசலை திறந்துக்கிட்டு வந்து இரண்டாவதாக மரணித்தவரை அழைத்து உள்ளுக்கு போங்க அப்படின்றார் சோர்க்கத்துக்குள்ள அவங்க போயிட்டாங்க மீண்டும் வருகிறார்கள் வந்து சைதாக மரணித்தவரை அடைத்து நீங்க சோர்க்கத்துக்கு போங்கன்னு சொன்னாங்க அவங்களும் போயிட்டாங்க மூன்றாவது முறை வந்து என்ன பார்த்து சொன்னாங்க உங்களுக்கு இன்னும் வரல டைம் நீங்கள் போய் வரலாமு என்று சொன்னார்கள் இதுதான் கனவு எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் இந்த செய்தி இந்த கனவை என்னுடைய மற்ற சகாபா தோழர்களுக்கும் நான் அறிவித்தேன் அவர்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க எது எப்படி ஷஹீதானவர் பிரகும் மற்றவர் சாதாரணமாக மரணித்தவர் அவருக்கு முதல்ல சுருக்கம் போறார் அப்ப அவர் இவரை விட சிறப்புக்குரியவராக தெரிகின்ற தெரிகின்றதே என்ற ஒரு ஆச்சரியம் இந்த செய்தியை சில சகாபாக்கள் நம்பி சல்லா அலிஸ்லாம் இடத்துல போய் சொல்லாங்க அவர் சல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் கேட்கிறாங்க எதுக்கு ஆச்சரியப்படுறீங்க யார சூழல்லா ஷஹீதாக மரணித்தவர் அல்லவா முதல் சுருக்கம் போக வேண்டும் சாதாரணமாக மரணித்தவர் அவருக்கு பிறகு அல்லவா போக வேண்டும் இது மாறி அல்லவா நடந்திருக்கிறது சொல்லாஹ் அலி வஸ்லம் சொன்னார்கள் இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒண்ணுமில்லை ஒரு வருடம் கழித்து மரணித்தவர் ஒரு வருடம் அவர் வாழவில்லையா அந்த ஒரு வருடத்திலே அவரை விட இன்னொரு ரமதான் மாதத்தை கூட அவர் அடையவில்லையா அந்த ரமதான் மாதத்திலே அவர் அவரை விட நோன்புகளை அதிகமாக பிடிக்கவில்லையா இந்த ஒரு வருட காலத்தில் இத்தனை ரக்காத்துக்கள் அவர் தொழவில்லையா அவரை விட ஒரு வருடகாலம் வாழ்ந்து தொழுது நோன்பு ரம்தான் நோன்பு எல்லாம் பிடித்திருக்கிறாரே ஏன் அவரை விட இவர் முன்னால் போவதில் நீங்கள் ஆச்சரியப்படுறீங்க ஆச்சரியப்படுவது கொண்டுமில்லை அவருக்கும் இவருக்கும் மத்தியிலே வானத்துக்கும் பூமிக்கும் அதாவது வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய அளவு வித்தியாசம் இருக்கிறது என்று சல்லல்லாஹூ அலி அவர்கள் அவர்களுடைய சந்தேகத்துக்கு விடை சொன்னார்கள் இந்த அதிதலே நமக்கு விளங்கக்கூடிய செய்தி என்ன ரமுலானுடைய நோன்பை நோற்று அவர் என்ன செய்கிறார் ஷஹீதாக மரணித்தவரை விட ஒரு வருடம் வாழ்ந்து அமல் செய்து அவரை விட முந்தியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி இந்த அதிசயில் விளங்குது சிறந்த வருடம் வாழ்ந்த எத்தனையோ பேர் இந்த வருடம் இல்லை மரணித்து விட்டார்கள் அல்ல அவர்களுக்கு ரகம் செய்ய வேண்டும் அவங்களுக்கு கபரி சுரக்கமாக்கி வைக்க வேண்டும் எனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான் என்றால் வீண் விளையாட்டுக்காக தரல அவருக்கு கிடைக்காத அந்த எனக்கு தந்திருக்கிறான் என்று நினைத்து நான் என்ன செய்யணும் அதிக நன்மைகள் செய்யக்கூடிய இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அதுதான் செய்து அப்போ அவருக்கு அதே போல் எத்தனை பேர் உயிரோடு வாழ்றாங்க ஆனால் அமல் செய்கிறதுக்கு ஆசரிக்குது செய்ய முடியல காரணம் அவருடைய உடல் ஆரோக்கியம் அவருக்கு என்ன செய்யலை இடமளிக்கவில்லை ஆகவே எனக்கு இப்போ ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான் உயிர் வாழ தந்திருக்கிறான் நான் இதை இது சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்வோம் இடகாத்துரமான முடிவெடுப்போம் டைம் டேபிள் போடுவோம் அல்லாஹு தாலா அதுக்கு வாய்ப்பு தருவான் அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் சா தந்துடுவானாக ஆஹ்ரு அவ்வானா அலமது இல்லாஹ் ரப்பில் ஆளுமை